அப்படிங்கிறதுனால பயப்படுறாங்க எல்லாரும். ராஜா காலத்திலே இருந்து கீழே சுரங்கம் போக்குவரத்துலாம் இருக்கு.
வழிபாடே இல்லாம ரொம்ப புதர் மண்டி போயிருக்கு. வாங்க உள்ள போ. இங்க ஒரு ஐயா படுத்திருக்காரு, ஆஹ் நிர்வாணமா இருக்காரு. சுண்ணாம்பு கற்களை வந்து இந்த கோயில்ல உட்பகுதியில வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வா, நம்ம இது உள்ள போய் பார்த்தோம். வௌவாலோட எச்சங்கள் தான் இருக்கு. கோயிலுக்குள்ளேயே இரண்டு விமான அமைப்புகளை பார்க்க முடியுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காணொலிகளை அதிகமா பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா அரியலூர் மாவட்டம் நொச்சிக்குளம்.
ம்
நொச்சிக்குளம் போற வழியில குறிஞ்சி ஏரிக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா காசி விசாலாட்சின்னு கோயில் நம்மளுக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பாக்குறதுக்காக வந்திருக்கோம். ப பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஒரு ஐயா இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த கோயிலை பற்றிய தகவல்களை நம்ம கேட்டுப்போம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் சாமிகளே.
ஆஹ் ஐயா, இங்க இந்த காசி விசாலாட்சி கோயில்னு ஒண்ணு இருக்குங்களா ஐயா?
ஆமாம்
அந்த கோயில் ரொம்ப ஆண்டு காலமா அப்படி பராமரிப்பின்றி கிடக்குதுங்களா ஐயா?
ஆமாம்,
ஆஹ் அதை அதை அதுக்கு எதுவும் ஸ்டெப் எடுக்கிறாங்களா? யாரும் எதுவும் ஸ்டெப் எடுத்திருக்காங்களா?
செப்ப எடுத்தாங்க சாமி. அது ஒன்றும் அவ்வளோ தூரம் வந்து இது ஆகலை, அப்படியே இருக்கு.
சரி சரி, அப்படியே இருக்கு.
கவர்மெண்ட் தலையிட்டால் தான் இது செய்ய முடியும்.
ஆ சரிங்க.
ஏன்னா கொஞ்சம் காசில் செய்கிறா அப்படின்னா கிராமத்தில் ஆளுக்கு கொஞ்சம் போட்டு செஞ்சிருவாங்க.
ஆமா
அதிக காசு செலவு ஆகும் போல் இருக்கு.
சரி.
ஒரு கோடி ரெண்டு ஒரு ஒன்னே கால் கோடி சாங்ஷன் ஆயிருக்கு. அந்த ஒன்னே கால் கோடி காணாது, இன்னொரு அஞ்சு ஆறு கோடி செலவாகும் அப்படிங்கிறதுனால பயப்படுறாங்க எல்லாரும்.
ஓ ஆ ம் ஆ பயப்படுறாங்க.
இதான் வந்து இந்த கோயிலுக்கு நான் வந்து முற்றுப்புள்ளி வைக்காம இருக்கிற காரணம் அதான்.
ஆனா ஆனா இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில் தானேங்க
பழமையான கோயில், ராஜா காலத்திலேயே கட்ட கட்டப்பட்ட கோயில். ராஜா காலத்திலே இருந்து கீழே சுரங்கம் போக்குவரத்துலாம் இருக்கு இருக்கு.
இருக்கு.
அதனால வந்து அதை எடுத்து செய்யறதுக்கு வந்து ப தொகை காணாதுங்கிறதுனால கம்முன்னு போ ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
இவ்வளவுதான் அதுல.
இந்த கோயில் ரொம்ப ரொம்ப பழமையான கோயிலுங்க. நான் உங்களுக்கு அதை போய் காமிக்கிறேன். ரொம்ப பழமையான கோயில் சிவன் கோயில் தான். பல சிவன் கோயில்கள் இதே மாதிரியே அழிக்கப்பட்டுட்டு போயிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த கோயிலை நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அவ்வளோ அற்புதமான கோயில். கல்வெட்டுகளும் இருக்குன்னு நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. நன்றிங்க.
நல்லதே நல்லது, நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நிச்சயங்க நிச்சயம்.
நமச்சிவாய்.
இந்த அரியலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல ஏரிகள் சோழர் காலத்தில் வந்து வெட்டப்பட்டது. அரியலூர் மாவட்டம் சுற்றியே வந்து பல ஏரிகள் வெட்டப்பட்டது. அதே மாதிரி தான் இங்கே ஒரு ஏரி இருக்குது, மிகப்பெரிய ஒரு ஏரி. அந்த ஏரியோட பேர் வந்து குறிஞ்சி ஏரின்னு இருக்கு. குறிஞ்சி ஏரின்னு சொல்லப்படுறாங்க. அந்த ஏரி கரையில தான் இப்பேற்பட்ட ஒரு கோயில் இருக்கு. இந்த இடத்த பாருங்களேன். இப்ப நம்ம அதுக்குள்ளதான் போக போறோம். அவ்வளோ ஒரு காடு மண்டி போய் தான் இருக்கு. நம்ம பல கோயில்களுக்கு, நம்ம பெரிய பெரிய கோயில்களுக்கெல்லாம் நம்ம போய் வந்து நம்ம தரிசனம் பண்றோம். ஆனா இந்த மாதிரி கோயில்களை மறந்துடுறோம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுவும் அதே தான், அதே மாதிரி சிவன் கோயில் தான், காசி விசாலாட்சி கோயில். வாங்க இப்ப நம்ம உள்ள போவோம். ரொம்ப ரொம்ப ஒரு காடு மண்டி போய் தான் இருக்கு. கொஞ்சம் பாதுகாப்பா தான் நம்ம உள்ள போகணும். வாங்க போவோம். ஓகே. ஆஹா, இந்த கோயில் வந்து தளி கோயிலுங்க. தளி கோயில், கற்றளி கோயில் இல்ல, தளி கோயில். கீழே வந்து கருங்கல்லும் மேல ஃபுல்லா வந்து செங்கலையும் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. ஆஹ் இந்த கோயிலுடைய பெயர் இன்னைக்கு காசி விசாலாட்சி கோயில் இருக்கு. வழிபாடே இல்லாம ரொம்ப புதர் மண்டி போயிருக்கு. வாங்க அப்படியே உள்ள போவோம். ஆனா இந்த மாதிரி கோயில்களை கட்டுறதுக்கு ரொம்ப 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 அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு. இங்க ஒரு ஐயா படுத்திருக்காரு, ஆஹ் நிர்வாணமா இருக்காரு. ஆனா அவரை நம்ம காமிக்க வேணாம். சிவ சிவா வாங்க. கோயில் முற்றிலும் சிதிலம் அடைஞ்சிருச்சுங்க. நூத்துல நூத்துல எண்பது சதவீதத்துக்கு மேல வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு. மேற்கூரையெல்லாம் இடிந்து விழுந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மன்னருடைய சிற்பம் இங்க இருக்கு. இந்த நுழைவிலே இருக்கு தூண்ல, அப்பேற்பட்ட தூணு. ஆனா இதுக்குள்ள வரதுன்றது ரொம்ப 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 ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா மேற்கூரை எப்ப வேணாலும் இடிந்து விழலாம் அப்படின்றதுலதான் இருக்கு. இப்ப நம்ம உள்ள போய் அந்த இந்த இடம் எப்படி இருக்கு, எதுவும் கல்வெட்டுகள் இருக்கா அப்படின்றத பார்ப்போம். இந்த இடத்த மேற்படி நம்ம எடுத்து நம்ம செய்ய முடியுமான்னு கேட்டா ரொம்ப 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 பொருட்செலவு அதிகமாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதனுடைய மேற்கூரை முழுக்க முழுக்க இடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி கோயில்களை இனி திரும்ப ஒரு முறை அதே பழமையில கட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிரமம் தான். ஆனா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காணொலிகளை அதிகமா பகிர்ந்து இந்த இடத்த பத்தி தெரியப்படுத்துங்க. எந்த அளவுக்கு நம்ம தெரியப்படுத்துறோமோ இந்த மாதிரி இடங்கள் மீண்டு எழும்புறதுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். நம்ம காணொலியில பதிவு பண்ணி வச்சுப்போம். ஒருவேளை இந்த இடமே அழிந்து போனாலும் நம்ம காணொலி வாயிலாக அந்த இடம் இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம இந்த இவ்வளோ ஆபத்தை மீறியும் நம்ம உள்ள போய் காணொலி பதிவு பண்றோம். நான் உள்ள போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோயிலாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதனுடைய கற்கள் நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. உள்ள போயிட்டு வருவோம். இங்கே வருங்க, இது அம்மன் கோயிலாக இருந்திருக்கலாம்.
இந்த கோயிலுக்கு உள்ள நம்ம வந்துட்டோம். இந்த கோயில்ல நம்ம ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அதாவது லைம் ஸ்டோன் சொல்லப்படுற சுண்ணாம்பு கற்களை வந்து இந்த கோயில்ல உட்பகுதியில வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து லைம் ஸ்டோன். லைம் ஸ்டோன் வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க, ஆனால் இந்த கோயிலில் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி மணற்கற்கள்னு சொல்லப்படுற மணற்கற்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த லைம் ஸ்டோன்ல பார்த்தீங்கன்னா பானை, அந்த சிப்பி பானை ஓடியெல்லாம் இருக்குங்க. இந்த பாருங்க, இது வந்து லைம் ஸ்டோன் சொல்லப்படுற அந்த கல். இது வந்து சுண்ணாம்பு கல். இந்த சுண்ணாம்பு கல்லை தான் பயன்படுத்தி இது உள்ள கட்டியிருக்காங்க. மேலே வந்து அந்த கோபுரத்தை செங்கலை வச்சு கட்டியிருக்காங்க. நம்ம அப்படியே பின்னாடி பார்ப்போம். முழுக்கவே இது வந்து இந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சிருச்சுங்க. வா, ஒரு காலத்துல ஒரு காலத்துல மிக பிரம்மாண்டமா அவ்வளோ அற்புதமா லைம் ஸ்டோனை வச்சு கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க சிதலம் அடைஞ்சு தான் காணப்படுது. ஆனா இதை வந்து மேற்படி எடுத்து மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வர முடியும்னா ரொம்ப சிரமம். ஆனா முயற்சி செஞ்சா கண்டிப்பா அது பண்ண முடியும். ஏன்னா முடியாதுன்றது ஒண்ணுமே கிடையாது. முயற்சி செஞ்சா செய்யலாம். ஏரி கரை ஓரத்துல தான் இந்த சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்குங்க. உண்மையிலே இது வந்து ஒரு கோயிலுக்குள்ள வந்து ஒரு வந்த ஒரு அனுபவமே இல்லைங்க. ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு அனுபவம் தான் இருக்கு. இங்க எல்லாமே சிதிலமடைஞ்சு கிடக்குங்க. இந்த கோயிலில் கல்வெட்டுகள் எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம அந்த கல்வெட்டுகள் எதையுமே நம்ம பார்க்க முடியல. இங்கே வந்து ஒரு சுரங்கம் மாதிரி போகுது. இதான் பாருங்க. வா, பலரோட உழைப்புல மிக பிரம்மாண்டமா அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நடந்து ஒரு ரெண்டு பேர் நடந்து போற மாதிரி ஒரு பாதை மாதிரி இருக்கு. இங்க வந்து விக்கிரகங்கள்லாம் வச்சு சாமி சிலையெல்லாம் வச்சு வழிபட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நேராகவே இருந்திருக்கு ஒரு திருச்சுற்று மாளிகை. நம்ம நம்ம தஞ்சை பெரிய கோயில், நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தெல்லாம் திருச்சுற்று மாளிகை நம்ம அமைப்பாங்கல்ல, அதே மாதிரி இதை இந்த கோயிலை சுற்றி திருச்சுற்று மாளிகை மாதிரி அமைச்சிருக்காங்க. இது பின்னாடி இருக்கு. இதுலேருந்து ஃபுல்லாகவே இருந்திருக்கு. ஆனால் அந்த இடம்லாம் சிதலம் அடைஞ்சிருச்சு. வா வா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிணறு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிணறு. இந்த கோயிலுக்கு வந்து அதே ஃபுல்லாக கருங்கல்லையே பயன்படுத்தி கிணறு வெட்டியிருக்காங்க. நான் அதை உள்ள உங்களுக்கு உள்ள காமிக்கிறேன் பாருங்க.
இந்த கோயிலில் கருங்கல்லும் பயன்படுத்தியிருக்காங்க, சுண்ணாம்பு கல், அதாவது லைம் ஸ்டோன் சொல்லப்படுற சுண்ணாம்பு கல்லும் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் மணற்கற்கள், மணற்கற்களையும் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே பின்னாடி போவோம். ஆனால் இந்த இடத்துக்கு வந் வரது வந்து காணொலி பதிவு பண்ணுறது கொஞ்சம் ஆபத்தானது தான். ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே காடு மண்டி போயிருக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்த பற்றிய பதிவை நம்ம எடுத்து வச்சுக்குவோம். நாளைக்கு இது சிதலம் அடைகிற வரையும் போயிடாது. ஏன்னா இதில் நூற்றுல எண்பது சதவீதம் இந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். பாக்கி இன்னும் கொஞ்சம் தான், அதாவது கடைசியாக உயிரை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. எப்போ வேணாலும் இடிஞ்சு விழலாம். கண்டிப்பாக இதை எடுத்து பண்ணணும். எடுத்து பண்ணால் இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் தள்ளி போவோம். இங்கேயும் வந்து ஒரு கருவறை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது பாருங்க. நம்ம இது உள்ளே போய் பார்த்தோம். ஆனால் முழுக்க முழுக்க இந்த சீமை கருவேல மரங்கள் தான் இருக்குது. நம்ம ஏதாவது சின்னங்கள், ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கா நம்ம சுற்றி பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல எந்த ஒரு கல்வெட்டுகளும் சின்னங்களும் இல்லை. தூணில் தான் பல டிசைன்கள், பூ டிசைன்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கோயிலில் இருந்திருக்கும் ஏகப்பட்ட கல்வெட்டுகள்லாம் இருந்திருக்கும். ரொம்பவும் சிதலம் அடைஞ்சதுனால நம்மளால் பார்க்க முடியல. பல தூண்கள் கீழே இடிஞ்சு விழுந்துருச்சுன்னு சொல்லலாம். வாங்க போவோம். இதுதான் அந்த கோயிலுடைய மூலவர் சிலை, மூலவர் கருவறை இருந்த இடம். இங்கே ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கு பாருங்களேன். இங்கே வந்தாங்களே ஒரு ஜன்னல் போன்ற ஒரு அமைப்பை வச்சுருக்காங்க பாருங்க. சிவ சிவா. இந்த கோயிலுடைய இன்றைய நிலை இதுதான். இந்த இதுதான் மூலவர் சிலை, அதாவது மூலவர் இருந்த ஒரு இடம். ஆனால் இன்னைக்கு இந்த மூலவர் இருந்த இடமே சுத்தமாக சிதிலம் அடைஞ்சிருச்சு.
இல்லை வவ்வாலோட எச்சங்கள் தான் இருக்குது. எல்லா தூணும் வந்து இடிஞ்சு விழுந்துருக்கு. நான் உங்களுக்கு ஸ்டாண்டு மூலிமா உள்ளே போக முடியாது. நான் ஸ்டாண்டு மூலிமா உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. சப்போ இந்த கருவறையுடைய மேல் விமானம் வந்து பார்த்தீங்கன்னா வட்ட வடிவிலையும், இந்த கருவறையுடைய மேல் விமானம் வந்து சதுர வடிவிலையும் அமைச்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். வாங்க அப்படியே வெளில போயிடுவோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விமானத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது கோயிலுக்குள்ளேயே இரண்டு விமான அமைப்புகளை பார்க்க முடியுது. ஒரு விமான அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வட்ட வடிவிலையும், மற்றொரு விமான அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சதுர வடிவிலையும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் இது வந்து முற்றிலும் வந்து சிதலம் அடைஞ்சிருச்சுங்க. இந்த சதுர வடிவ விமானம் அமைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிது. பல இடங்களில் சதுர வடிவ விமானம் இருக்காது. இங்கே ரெண்டுமே பார்க்க முடியுது. அதாவது வட்ட வடிவில் வட்ட வடிவிலான விமானத்தையும் பார்க்கலாம், சதுர வடிவிலான விமானத்தையும் பார்க்க முடியுது. அப்பேற்பட்ட கோயிலுங்க. சரி, நம்ம உள்ளே போய் பார்த்துருப்போம். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இங்கே எந்த இந்த கோயில் என்ன நிலமையில இருக்குன்றதை உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. நம்ம இதுக்கு மேலே நம்ம உள்ளே நிற்க வேணாம், நம்ம வெளியில் போயிடுவோம். இங்கே ஆனால் இந்த கோயிலை முயற்சி பண்ணியிருக்காங்க, ஓரளவுக்கு மீட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை எப்படி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதுன்னா, இந்த தூண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தூணுக்கு மேலே அமைக்கப்பட்டுள்ள இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா இது பிற்காலத்தை சேர்ந்தது. இந்த கல்லை பார்த்தாலே தெரியும், இது வந்து உளியால் கொத்தி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து பிற்காலத்தை சேர்ந்தது. பிற்காலத்தில் இதை வந்து எப்படியாவது கொண்டு வந்துடலாம் அப்படின்றது முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படியுமே இது வந்து கைவிடப்பட்ட ஒரு கோயிலாக மாறிடுச்சுன்னே சொல்லலாம்.
நம்ம இந்த கோயிலுக்கு உள்ள போய் பார்த்திருப்போம். இந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கருங்கற்களையும், அதாவது லைம் ஸ்டோன் சொல்லப்படுற சுண்ணாம்பு கற்களையும் ஆஹ் செங்கு கற்களையும் பயன்படுத்தி அவ்வளோ அற்புதமா கட்டியிருப்பாங்க. பல்வேறு காலகட்டத்துல பல்வேறு இந்த இந்த கோயிலை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்கன்றத நம்ம இந்த கற்களை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இதுக்கு மேல இருந்த இந்த தூண் கற்கள் எல்லாம் பிற்காலத்தை சேர்ந்தது. ஆஹ் இந்த இந்த கோயில்ல உள்ளது. ஆஹ் அவ்வளோ அற்புதமான ஒரு கோயில்னே சொல்லலாம். ஏரி கரையில தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உள்ள போய், ரொம்பவும் ஆபத்து தான், உள்ள போய் எடுத்தது ரொம்பவும் ஆபத்து தான். ஆனா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். ஒருவேளை இந்த இடம் அழிந்து போனாலும் நம்ம காணொலி மூலியமா அது உயிர் வாழுன்றது தான் நம்மளுடைய ஒரு நோக்கமே. நிச்சயம் நல்லதே நடக்கும். இங்க ஒரு ஐயாவும் இருக்காங்க. நம்ம அவரை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணல. நிச்சயம் அவருக்கு என்ன ஒரு மைண்ட்ல ஆகி என்ன காரணத்தினால அவர் இப்படி படுத்திருக்காருன்னு தெரியல. நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். நம்ம யாரையும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாம நம்ம காணொலி மட்டும் பதிவு பண்ணிட்டு நம்ம வந்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி காணொலிகளை அதிகமா பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த கோயிலை கட்டுறதுக்கு எத்தனை பேர் வந்து எத்தனை சுத்தி இருப்பாங்கன்ட்டு நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு இந்த கோயில் வந்து முழுக்க முழுக்க சிதலமடைஞ்சிருச்சு. நம்மளால வந்து இங்க வந்து இந்த திருப்பணி இந்த கோயிலை மீட்கிறதுக்கு முயற்சி செய்யறதுனாலும் பரவாயில்ல, இந்த காணொலியை வந்து அதிகமா தெரியப்படுத்தினாலே இந்த கோயில் மீண்டு எழுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.